அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ரோஸ் குட்டி சேனல். என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்காவுக்கு வந்து இப்போ பிறந்து நாற்பது நாள் வந்து ஆயிடுச்சு. நாற்பதில் எங்கள் இது வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்வோம். அதனால் என்னென்ன பண்ணுறோங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டியிருக்கோம். வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் காய்ஸ். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு அக்காவுக்கு வந்து மருதாணி வைக்க வேண்டியது இருந்தனால மருதாணி வந்து வச்சிட்டு இருந்தாங்க அக்கா. மருதாணி கேக்கு எப்படியோ வந்து ஒன்று பதினஞ்சு கிட்டே வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதை முடிக்கிறதுக்கு எப்படியோ ரெண்டு ரெண்டரை மணிக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. அதை ஃபுல் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. இது எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். அதுக்கப்புறமா பூனைக்கு சாப்பாடு வைக்கலான்னு சொல்லிட்டு பூனைக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் செஞ்சோம். பால் வந்து குடிக்காதனால கர்ட் ரைஸ் வந்து பிணைஞ்சு வந்து வச்சாச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் மதியானம் லன்ச் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். மத்தியானம் லன்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், ரசம், ஈரல் வந்து ஃப்ரை வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து ரசமும் முட்டைக்கோஸ் பொரியல்னு சொல்லிட்டு நான் வந்து அதை மட்டும் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு இன்னொரு அக்கா வந்து மருதாணி வந்து வச்சுருந்தாங்க. இது எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். இது வந்துட்டு எனக்கு வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு எனக்கு வைக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணோம். எனக்கு வைக்கிறது எப்படி செவன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணி எயிட் எயிட் தேர்ட்டிக்கிட்டே வந்து முடிச்சுட்டாங்க. அப்புறம் இதான் என்னோடய ஃபுல் அண்ட் ஃபுல் இது இருந்துச்சு. இது எப்படி இருக்குங்க அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். எனக்கு பின்னாடி வச்சது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சிருக்கா பின்னாடி வச்சது பிடிச்சிருக்காங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கியாச்சு. காலைல காலைல எந்திரிச்சோடனே அம்மா வந்துட்டு குக்கிங்க்கு தேவையான வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து வெட்டிகிட்டு இருந்தாங்க. அக்கா பையனுக்காக நாங்கள் வந்துட்டு கொலுசு வந்து எடுத்திருந்தோம். இது எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். அதுக்கப்புறம் அக்கா வந்து சாம்பிராணி காட்டணுங்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அக்காவுக்கு இன்றைக்கி தான் வந்து கண்ணாடி காட்டுவோங்கிறதுனால கண்ணாடி, குர்ஆன் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு பாயில் வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா பையனை கூட்டிகிட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு லேஸ் வந்து வாங்கிட்டு வந்து அவன் கையில் கொடுத்தோன்னே அவன் கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருந்தானுங்க. இதான் எங்கள் அக்காவுடைய பையனுடைய வந்து அவுட்ஃபிட். க்ரீன் கலரில் தான் வந்து எடுத்திருந்தோம். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வந்து போட்டு தர்காவுக்கு வந்து கூப்பிட்டு போயிருந்தோம். அதே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டியிருக்கேன். அப்புறம் இதான் வந்து எங்கள் அக்காவுடைய அவுட்ஃபிட் காய்ஸ். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமும் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருந்தோம் வெளியே. எங்கள் ஊரில் இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காற்று வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வெளியே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா வந்துட்டு பிரியாணி ப்ராசஸ்க்கு வந்து வந்துட்டாங்க, செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட வந்தாச்சு. சாப்பாடு என்னங்கிற என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். சுட சுட சிக்கன் பிரியாணி காய்ஸ். யாருக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, ஒரு எக் போட்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தயிர் வெங்காயம், மதியானம் லன்ச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு தர்காவுக்கு வந்து கிளம்பிட்டோம். இதுதான் என்னோடய அவுட்ஃபிட். இது எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் தர்காவுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மினி vlog வந்து ஸ்டார்ட் பண்ணது இந்த தர்காவில் தான். அதுக்கப்புறம் தர்காவுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இன்னொரு தர்காவுக்கு வந்து கிளம்பி போயிட்டோம். அங்கே வந்துட்டு நார்சாலாம் ஓதிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரீயாக வந்து உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி டே செம்ம ஜாலியாக போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்க அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.